தாவைக்கானுடைய மாநாடு மதுரையில் கிட்டத்தட்ட ஒன்னுலேருந்து ஒன்றரை லட்சம் பேர் வரைக்கும் மாநாட்டில் கலந்து கொண்டு ஒரு மிகப்பெரிய மாநாடாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இந்த மாநாட்டில் மக்களை எந்த அளவுக்கு கேவலம் பண்ணணும், மக்களை எந்த அளவுக்கு முட்டாளாக்கி வச்சிருக்காங்க. நல்லா குழு குழு குழுன்னு ஸ்டேஜில் நல்லா ஒரு நூற்றம்பது பேத்துக்கு மேலே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. கீழே மக்கள் ஒன்றரை லட்சம், கிட்டத்தட்ட ஒன்னுலேருந்து ஒன்னே கால் லட்சம் மக்கள் வந்து காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரையும் வெயில்ல கடந்து சாவுறோம். அதாவது மக்களாகி நீங்க என்ன யோசிக்கணும் அப்படின்னா, இதே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மாநாடு மதுரையில வந்து வச்சாங்க. அந்த மாநாடுடைய இடம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, தலைவர்கள் எல்லாமே வந்து ஸ்டேஜில் பேசுவாங்க, கீழே தொண்டர்கள் உட்காந்துட்டு இருப்பாங்க, மேலே ஒரு பெரிய செட்டா இருக்கும். அந்த மாதிரி செட்டு ஏன் நீங்க போட முடியாதா? மக்களுக்கு வந்து ஒரு நிழல் இருக்கக்கூடிய நிழலை உட்காந்து மாநாட்டை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்கறை இருந்தா ஏன் நீங்க இந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டீங்க? மேலே வந்து பந்தல் போட்டு ஒரு செட்டு மாதிரி போட்டு மக்கள் நிழல்ல உட்காந்து மாநாடை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சிருப்பீங்க. ஆனா நீங்க நினைச்சது ட்ரோன் ஷாட்லாம் எடுக்கணும்ல, ஷூட்டிங்லாம் எடுக்கணும்ல, நம்மளுடைய மாநாட்டுக்கு எத்தனை பேர் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வேணாமா? தலைவருக்கு வந்து இவ்வளோ பேர் இருக்காங்க, தலைவருக்கு அப்பா இத்தனை லட்சம் பேர் அப்படின்னு சொல்லிட்டு உலகமே வியந்து பார்க்கணும்ல அப்படிங்கிற ஒரு கேவலப்பட்ட எண்ணத்தினால மட்டும்தான் இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க மக்களை. ஒரு பக்கம் இந்த கீழே இருக்கக்கூடிய மேட்டெல்லாம் கிழிச்சு வெயிலுக்கு பாவம் மக்கள் ரொம்ப செத்துட்டோம். தலைக்கு வந்து வச்சுக்கிறாங்க, அங்கே இருக்கக்கூடிய கூடாரத்தை வந்து தூக்கிட்டு போறாங்க. இன்னொரு பக்கம் தண்ணி வரல, தண்ணி பிரச்சனையை போக்கும்னு சொன்னாங்க. தண்ணி வருதுன்னு பார்த்தா டாய்லெட்ல தண்ணி வரல, அங்க இருக்கக்கூடிய தண்ணியை பிடிச்சிட்டு போய் தான் டாய்லெட்டுக்கு போறானுங்க. மக்கள் தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எப்படி சொல்றீங்க? மக்கள் தலைவன் வந்து எக்காரணத்தை கொண்டும் மக்களை துன்புறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க மாட்டான். ஆனா இந்த மாநாட்டில் ரொம்ப பாவங்க, ஒரு மனித நேயம், ஒரு மனிதாபிமானம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இருக்கு. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா அரசியல் அரசியல் பேச்சு இதையெல்லாம் தவிர்த்து லாரி ஒன்று நின்றுட்டு இருக்கு, வெயில் தாங்க முடியாம அங்க பாதி பேர் போய் லாரிக்கு அடியில படுத்துக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வேதனையா இருக்கு. தலைவர் விஜய், அங்க இருக்கக்கூடிய செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், அங்க இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்கள் எல்லாருமே வந்து கார்ல குழு குழு குழுன்னு, ஸ்டேஜில் குழு குழு குழுன்னு இருக்காங்க. மக்கள் வந்து இந்த அளவுக்கு வேதனை பண்ணி பார்க்குறாங்க. மக்களாக நீங்க நல்லா ஒரு தடவை யோசிக்கணும். ஒரு மக்களுக்கான தலைவன் அப்படின்னா ஒரு நாலு மணிக்கு மேல மக்களை எல்லாம் கூப்பிட்டு ஒரு அஞ்சு மணிலேருந்து ஒரு எட்டு மணி வரையும் நீங்க வந்து பர்மிஷன் வாங்கிட்டு ஒரு மாநாடு நடத்தினா ஓகே, கரெக்டுன்னு சொல்லலாம். அது என்ன காலையில் ஆறு மணிலேருந்து மக்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கான், தலைவர் வந்து நாலு மணிக்கு வராராம். ஏன் சீக்கிரமா முடிச்சிருக்கலாம்ல? அதாவது கூட்டத்தை காமிக்கிறவங்க வந்து இந்த ட்ரோன் ஷாட் எடுக்கிறதுக்கு, இது வந்து இது ஒரு படப்பிடிப்பு மாதிரி எடுக்கிறதுக்கு வந்து மக்கள் தான் தேவைப்பட்டோமா? மக்களாகிய நீங்கள் ரொம்ப சிந்திக்கணும். நன்றி, வணக்கம்.